ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே vlog தான் பார்க்க போறோம்.
ம் வாசல்ல இல்ல, சோஃபால தாங்க, சோஃபால இருந்து.
இன்னைக்கு எங்க ஃப்ரெண்டு இவங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். எல்லாருமே சேர்ந்து கெட் டுகெதர் போடலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம்
போட்டுட்டு barbique சமைக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, எல்லாரும் வந்து அவங்க அவங்க வீட்ல இருந்து என்னென்ன கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க அப்படின்னாங்க.
நாய் அங்க இல்ல தங்க குலைக்கு. ம்
எனக்கு வந்து 3 பசங்க இருக்கிறதுனால வந்து எனக்கு பெரிய வேலை எதுவும் அவங்க தரல.
பட்டுங்க பாரு, பட்டு
ஒருத்தங்க வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. ஒருத்தங்க வெஜ் பிரியாணி செய்யறேன்னு சொன்னாங்க. ஏன்னா வெஜிடேரியனும் இருக்காங்க, நான் வெஜிடேரியனும் இருக்காங்க.
ஹெலிகாப்டர் போகுதுங்க. ஐயோ, ஹெலிகாப்டர் வெளியே போச்சுன்னா ஓடி வந்து வீட்டுல உட்காந்துக்கிறாங்க. ஹெலிகாப்டர் போகுது, ஹெலிகாப்டர் போகுது.
அப்புறமா யார் யார் என்ன என்ன கொண்டு வரீங்களோ கொண்டு வாங்க அப்படின்னாங்க.
அது மேலதான் போகுது. நீங்க
நாங்க வந்து எங்ககிட்ட ஃபிஷ் சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து சால்மன் ஃபிஷ் வாங்கி மேரினேட் பண்ணி கொண்டு போயிருந்தேன்.
எங்க போகுது? சவுண்ட் கேக்குது காணோம்.
அவங்க வந்து சிக்கன் லெக் பீஸு, ப்ரான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. பன்னீர், பேபி கார்ன், மஷ்ரூம் இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
அங்க பாருங்க, நான் பாரு.
எல்லாமே செம்மையா இருந்துச்சு. இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு யூகே வந்ததுக்கப்புறமா. இங்க வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா, வெயில் டைம்ல இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லயுமே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே லான் இருக்கும்.
வெய்.
அந்த லான்ல உட்காந்துட்டு கொடை மாதிரி போட்டுட்டு செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கே சாட்டர்டே, சண்டேனால அவ்வளோ வெயில் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப வந்து ஒரே சவுண்டா தான் இருக்கும். இதான் நான் வந்து ஃபிஷ் வந்து இன்னைக்கு மசாலாலாம் அரைச்சு போட்டு மேரினேட் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தேன். சால்மன் ஃபிஷ் தான். ரொம்ப டேஸ்ட்டா இருந்துச்சு barbique பண்ணது. நான் வந்து இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன்.
அவங்க ஏதோ
அங்க வந்து சாக்கோல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ தீ வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறமா எல்லாமே வந்து ஃபிட் பண்ணணும் இல்லையா?
போயிட்டு 5 மணிக்கு மேல ஒன்றும் இருக்காது.
அதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே.
இல்ல, இவங்க போய்
ஃபர்ஸ்ட்டு ஒரு பக்கம் ஒரு அடுப்புல வந்து பன்னீர் வெஜிடேரியனுக்கும், ஒருத்தவங்க ஒண்ணு வந்து நான்
நான் வரேன் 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 வரேன்.
3-4 மணி நேரம் அங்க போய் இருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை.
வெஜிடேரியனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க.
ஏன் தள்ளி உட்காருங்க.
இன்னொருத்தவங்க பண்ணிட்டு இருக்கிறது சிக்கனும், ஃபிஷ்ஷும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க மஷ்ரூமும், பேபிகார்ன் பன்னீர் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே செம்ம டேஸ்ட்டா இருந்துச்சு.
தண்ணி போட்டதான்.
ரொம்ப ஒவ்வொன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. அந்த மேரினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எங்க
பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஒண்ணொண்ணும் ஒவ்வொரு கலர்ல இருந்துச்சு.
வைக்கவா?
இது வந்து நான் வெஜிடேரியனுக்கு ஃபிஷ்ஷும், சிக்கனும் இதில வச்சிருக்காங்க.
வச்சு விடுவோம். கடையிருங்க. ஒரு பட்டர் வந்து நான்வெஜ் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இன்னொரு அடுப்புல பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் இது வந்து வெஜ் வந்து சீக்கிரமா ரெடி ஆயிடுச்சு. அந்த கம்பி நெறைய கிடைக்கல. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இவங்க குச்சி வாங்கிட்டு வந்தாங்க.
வெஜ் எவ்வளவு நேரம் ஆகும் வேகத்துக்கு?
குச்சி வந்து ஃபயர் எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வச்சுட்டு இருந்தாங்க.
அது வேகாட்டி கூட தின்றுலாம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்துச்சு. நெறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இங்க பார்க்கு, நான் சாட்டன் பார்க் வீடியோ போட்டிருப்போம் ஆல்ரெடி. அந்த பார்க்ல வந்து நல்லா வெயில் இருக்கிற டைம்ல வருவாங்க. வந்துட்டு அங்க வந்து இந்த மாதிரி ஃபுல்காலாம் செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஜூஸ் அந்த அதுல ஒரு அண்ணா இருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து ஜெய் அண்ணா. அவர் வந்து ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியிருந்தாரு. ரொம்ப டேஸ்ட்டா இருந்துச்சு. நான் அந்த ரெசிபியும் கேட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பா அந்த சீக்கிரமா அந்த ஜூஸோட ரெசிபியும் உங்களுக்கு நான் கண்டிப்பா அப்லோட் பண்றேன்.
ஓகே. ஓகே.
ரொம்ப டேஸ்ட்டா இருந்துச்சு. ஒரு காரம், ஒரு புளிப்பு, ஒரு ஸ்வீட்டு, ஒரு சால்ட்டு அப்படி எல்லா ஃப்ளேவருமே எல்லா ஒரு டேஸ்ட்டுமே அதில வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
டேஸ்ட் பிடிச்சிச்சுன்னா உடனே நம்ம ரெசிபி கேட்டுற வேண்டியது தான். கேட்டுட்டு கண்டிப்பா வந்து அந்த ரெசிபி நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில அப்லோட் பண்றேன். பாட்டும் பேக்ரவுண்ட்ல பாட்டும் போட்டு வச்சிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மானோட ஹிட்ஸ், இளையராஜா ஹிட்ஸ்ன்னு சொல்லி செம்மையா என்ஜாய் பண்ணோம். என் பொண்ணு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தவங்க போறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து பெண் குழந்தை இருக்கு. எனக்கு வந்து 3rd baby வந்து பையன் பொறந்தான். எங்க 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு 18 டேஸ் தான் டிஃபரன்ஸு. என் ஹஸ்பண்ட் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெஜ் தான் சாப்பிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ் மீன்ஸ் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து குடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்கள இன்னொருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அவங்களோட அம்மா, அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இருந்தாங்க கூட. எங்க அம்மா, அப்பாவும் வந்திருந்தாங்க. பட் அவங்க வந்து 3 மந்த்ஸ்ல கிளம்பிட்டாங்க. இவங்க வந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கிறதுனால அவங்க இங்க நிக்கிறாங்க. இனி வந்து ஒரு 2 வீக்ஸ்ல அவங்களும் கிளம்பிருவாங்க. 6 மந்த்ஸ் மட்டும் தான் அவங்க வந்து நம்ம டூரிஸ்ட் விசால வந்து 6 மந்த்ஸ் தானங்க இருக்க முடியும். அதனால வந்து அவங்களும் கிளம்பிருவாங்க. இன்னொரு 2 வீக்ஸ்ல அவங்க வந்து 6 மந்த்ஸ் ஆக போகுது. என் பொண்ணு 2 பேரும் பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. என் குழந்தை தூங்கிட்டு இருந்தான் உள்ள. அந்த பேபி வந்து பக்கத்துல வந்து அதில இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தெரியும் அவங்களுக்கு நினைக்கிறேன். அந்த பிராம்குள்ளாடி உட்காந்துருக்காங்க. அவங்க கைய காலாட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி யாருக்காச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பெருசா எதுவுமே கட் பண்ணல. கட் பண்ணலன்னா, என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டு வந்த மியூசிக் மட்டும் நான் கட் பண்ணேன். ஏன்னா பேக்ரவுண்ட மட்டும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்லாம் வாங்குன அனுபவங்கள் இருக்கு. இதுதான் நான். நான் பேசிட்டு இருக்கேன்ல, இதுதான் நான். என் பொண்ணு சின்ன பொண்ணு இவ. இவளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டினா சாப்பிட மாட்டா பெருசா. பல ஆயிரம் கதைகள் சொல்லணும் அவளுக்கு. அவ்வளோ பொய் சொல்லணும் அவள்ட்ட. அப்பதான் சாப்பிடுவா. எல்லாருமே சாப்பிட என் பையன் பாருங்க தூங்கி முழிச்சிட்டான். இருக்கான் பார்த்தீங்களா? இதுதான் என்னோட குழந்தை. என் ஹஸ்பண்ட், என் குழந்தை. இது அவங்க குழந்தை. எல்லாமே ஓரளவுக்கு முடியிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஓரளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஒண்ணு ஒண்ணா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பரா ரெடி ஆச்சு. யாருக்காச்சும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. ஏன்னா வெயிலும் நல்லா இருந்துச்சு. குளிரே தெரியல. அவங்கவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஃபிஷ் வந்து ரொம்ப மேரினேஷனாவே சூப்பரா இருந்துச்சு. டேஸ்ட்டா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க. வீடியோஸ் வந்து நல்லா பார்க்குறீங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும் நமக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.